ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், நான்கு கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். துலாம் ராசி சுக்கிர பகவான் தசை. இந்த சுக்கிர தசை துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும்? இந்த கோச்சார கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல சனி பகவான், அஞ்சாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது. இந்த கோச்சார கிரகங்கள் மற்றபடி மாதாந்திர கோள்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? சுக்கிரதசை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் ராசியாதிபதி, லக்னாதிபதி, இவரே எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர். இப்போ இந்த தசை நடக்குது அப்படின்னாக்கா இப்போ ராசியாதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்குமா, இல்லை எட்டாம் அதிபதிக்கு உண்டான பலன்களை கொடுக்குமா? எட்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் இந்த சுக்கிர பகவான் அந்த வீட்டுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா எட்டாம் இடத்தோட பலன்களை கொடுக்காது. அப்போ ராசிக்கு உண்டான பலன்களை தான் கொடுக்கும், நல்ல பலன்களாக இருக்கும். அதாவது எட்டாம் இடத்துக்கு அவர் மறையணும், எங்கே இருந்தாலும் சரி. அது மாதிரி மறைமுகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த இருபது வருடங்கள் அப்படிங்கிறது சுக்கிர தசை நல்லாவே இருக்கும். இந்த துளாராசியில மூன்று நட்சத்திரங்கள், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் வரும்? எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே இருந்து தொண்ணூத்தி அஞ்சு வயசுக்குள்ளதான் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது வரும்.
இப்போ வேலை வாய்ப்பு, தொழில் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு? ஏன்னா இந்த வயது காலகட்டத்தில் ஒன்று வேலை செய்வீங்க, இல்லை தொழில் அப்படிங்கிறதுல இருப்பீங்க. உடல்நலம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. இந்த தசை இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி, அதாவது இது அஷ்டமாதிபதியோட தசை, இந்த சுக்கிர தசை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இப்போ வந்து உடல்நலமும் ஒரு சில பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுனாக்கா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த உடல்நலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. நோய் நொடி பிரச்சனைகள், வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு தீர்ப்பாகும். மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகள் இவங்கெல்லாம் வந்து காணாமல் போவாங்க இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய கிரகம். ஆறாம் இடத்துல மறையிறது நல்லதான்னு கேட்டீங்கன்னாக்கா மறையிறது நல்லது தான். ஏன்னா பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இது எது ரீதியா கடன் இருந்தால் கடன் சுமை குறையும், நோய் நொடி இருந்துச்சுனாக்கா நோய் நொடி அது இல்லாமல் போகும், எதிர்ப்புகள் இது எல்லாமே நான் சொல்லிட்டேன். இது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடன் வந்து இந்த சுக்கிர தசையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? இந்த தசை தான். தசையை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்கு எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், உங்கள் சுய ஜாதகத்தில் மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா சிறப்பாக இருக்கும் இந்த சுக்கிர தசையானது. இல்லை நல்ல ஒரு நட்சத்திரம் ஏறணும், அதாவது யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறணும், சுபகிரக நட்சத்திரம் ஏறணும், சுபர்களோட பார்வையில் இருக்கணும், லக்ன யோகாதிபதியாக அவரோட கூட இருந்துச்சுனாக்கா, இதே லக்னமாக வந்தால் இந்த லக்னாதிபதி சுக்கிரன், வேற லக்னமா வந்தா அந்த லக்னத்துக்கு யோகாதிபதியோட சேர்ந்து யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி தசை பண்ணிச்சுனாக்கா இந்த இருபது வருடங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்துல அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ அவயோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலோ முதல் பத்து வருடங்கள் பின்னாடி பத்து வருடங்கள் இப்படிதான் பலன்களை கொடுக்கும் இந்த சுக்கிரதசையானது. இந்த சுக்கிரதசை பின்னாடி வரக்கூடிய சுக்கிரதசை எனக்கு என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய வாரிசுகளுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம், அதாவது இரண்டாம் தர யோகம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை மூன்றாம் தர யோகம்னு சொல்லலாம், உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய தசைகள் இது பெருசா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அது சுய ஜாதகத்தை இருப்பை பொறுத்து அப்படின்னு சொல்லிக்கலாம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிரதசை ஆரம்பிச்சதுலேருந்தே சரியில்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு அவயோகத்திலிருந்து தசை பண்ணுது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரதசை என்ன பண்ணும், உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது கூட ஒரு சில பேர் பார்ப்பாங்க. அது எப்படி இருந்தால் நல்லது பண்ணும். நல்ல நட்சத்திரம் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் இந்த வீடியோலாம் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கு சுபகிரக நட்சத்திரம் ஏறினாலும் சுபர்களோட சேர்க்கையில் இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இதே வந்து சூரியனோட சேர்ந்து வக்கரமாகக்கூடாது, அஸ்தங்கமாகக்கூடாது. அது மாதிரி இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்களை கொடுக்கும். எது சார்ந்து கெடுபலன்களை கொடுக்கும்?
லக்னத்துக்கு என்னவா வராருன்னு பார்த்துங்க. ராசிக்கு அஷ்டமாதிபதி. மற்றபடி பெருசாக கெடு பலன்கள் இந்த காலகட்டங்களில் இல்லை. ஏன்னா தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்கள் இப்போ வந்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வை, ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. இந்த சனி பகவான்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய நன்மை தான். இப்போதைக்கு தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். ஒரு சிலர் வந்து வேலை வாய்ப்பில் இருப்பாங்க. இந்த வேலை வாய்ப்பில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம இருக்கிறது, இல்லை வேலை வாய்ப்பில் வந்து அடிக்கடி மாறிட்டே இருக்கிறது, நிரந்தரம் இல்லாத வேலைகள் எல்லாம் கொடுத்துச்சுனாக்கா இந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது சரியில்லை அப்படின்றது. இப்போ இந்த ஒரு நிரந்தரமான வேலை, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இப்போ வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். இப்போ நீங்கள் ஒரு கடன் வாங்கியிருப்பீங்க, லோன் கட்டுறதுக்காக பார்த்துட்டு இருப்பீங்க, இதுக்காக இப்போ பண வரவுகளை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, இது எல்லாமே கிடைக்குமானா இப்போ கிடைக்கும். இப்போ குரு பார்வை உங்களுக்கு சிறப்பு. இப்போ தசாபுத்தியால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் போடுறீங்க ஒரு பணத்தை, அது திரும்பி வருமானு பார்ப்பீங்க, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்குமான்னு பார்ப்பீங்க. இது எட்டாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால ஒரு சில பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு வருமானம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ட்ரேடிங் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது மாதிரி மறைமுக ஒரு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். ஏன்னா சனி பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். எட்டாம் அதிபதி தசை அப்படின்னாவே எப்போ என்ன பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்னு எதுவுமே இல்லாத நபருக்கு கூட நல்ல ஒரு உச்சத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும். அதாவது நல்ல ஒரு வளர்ச்சிகளை. ஏன்னா இவரே ராசியாதிபதியாக வராரு, இந்த லக்னமாக இருந்தால் இந்த லக்னமாக வராரு, இந்த லக்னாதிபதியாக வராரு. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான உயரத்துக்கு கொண்டுட்டு போகணுமோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு கொண்டுட்டு போவார் இந்த சுக்கரதசங்கிறது. அதே வந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணா கூட திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி லாட்ரி யோகம் ஒரு சில பேர் கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். குருவுடைய பார்வை தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல், ஏன்னா இப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றீங்க, ஆனால் எதுவுமே இல்லையேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்குது, அஞ்சாம் இடத்துல வந்து ராகு இருக்குது. இப்போ ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனாக்கா இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்பு, அந்த வேலையில் இருக்கக்கூடிய பலுவெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், வேலையில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் கொஞ்சம் கம்மியாகும். அங்கே வந்து ஒரு லோன் வாங்கி போட்டிருப்பாங்க, ஒரு வீடு வாங்குறதுக்காக இல்லை வண்டி வாங்கினதுக்காக லோன் வாங்கி போட்டிருப்பாங்க, அந்த கடன் சுமை குறையும். இப்போ வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். இது வந்து சனியோட ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சுக்கிர பகவான் தசையில கொடுக்கக்கூடியது. ஒரு சில பேர் வந்து நோய் நொடி பிரச்சனைகள், அதை மருத்துவ செலவுகள்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்கனாக்கா இதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் இந்த காலகட்டங்களில். சுக்கிரன் அப்படிங்கிறது இது வந்து லக்ன யோகராக வந்தால் மட்டுமே சிறப்பு, அவயோகராக வந்தால் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. இப்போ தொழிலில் இருக்கிறீங்க, தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்கும், தொழிலில் நல்ல ஒரு மாற்றம். இப்போ வருமானம்லாம் வராமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வருமானம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது, கொடுத்த பணம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மறைமுக எதிர்ப்புகள் குறையும், எதிரிகள் பயமெல்லாம் இப்போ இருக்காது. இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
கடன் சுமையால் அந்த கடன் சுமையெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா இப்போ பண வரவுகளை கொடுக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து சுக்கிரதசை ஆரம்பிச்சதுலேருந்து தொழிலில் வளர்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து மெதுவாகவே போகலாம். அது வந்து பொறுமையாக நீங்கள் அந்த இல்லை நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரதசை இது மறைமுகத்தில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு கெடுபலங்கள் உண்டு. அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தில் ஏறி தசை பண்ணிச்சுனாக்கா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனையை தான் அதிகமாக கொடுக்கும். இது ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டதுன்னா அப்போ ஆறில் வந்து உச்சமாக இருக்கும். எப்படியும் இந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு இந்த கடனை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, எப்படி இருக்கும்? அது சுப கடன்களாக கூட இருக்கலாம். வேலை ரீதியாக ஒரு லோன் வாங்கி போட்டிருப்பீங்க, ஒரு வீடு வாங்கியிருப்பீங்க, ஒரு கார் வாங்கியிருப்பீங்க, ஏதோ ஒன்று உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த கடன் சுமையை குறைக்கும், அந்த கடன் சுமையை கொடுத்துருக்கும் ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டா. அதுமாரி நோய் நொடி பிரச்சனைகள் இது எல்லாமே உச்சமாக இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு நல்லதும் பண்ணும், கெடுதலும் பண்ணும். அதாவது வேலை வாய்ப்பு இல்லைன்னா தொழில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு அந்த தொழிலில் கடன், அது சுப கடன்கள், வீடு கட்டுறது, இது மாதிரியான ஒரு கடன்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த கடன்களை கொடுத்துருக்கும். அந்த கடன்கள் மூலிமா இப்போ வருமானம் வந்து அந்த கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை, நோய் நொடி இருந்துச்சுனாக்கா நோய் நொடி பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இது மாதிரி கொடுக்கும். இதே வந்து வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்கும் ஒரு சில பேருக்கு. அந்த கஷ்டங்கள் ஓரளவுக்கு இப்போ ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை வட்டியுடன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும், ஓரளவுக்கு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது அவயோக தசைகளாக இருந்துச்சுனாக்கா. இப்போ யோக தசைகளாக ஒரு சில பேருக்கு நடந்துட்டு இருக்குன்னா பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கிர தசை அப்படிங்கிறது உங்களுடைய வாரிசுகளுக்கு செல்லுபடியாகும், வாரிசுகளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வாரிசு அப்படிங்கிறதுனாக்கா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை அமையிறது, ஒரு தொழில் அமையிறது, ஒரு சுப விசேஷம் நடக்கிறது, திருமணம் நடக்கிறது, இது மாதிரி கொடுக்கும். உங்களுக்கு தான் வந்து கஷ்டத்தை கொடுக்குமே தவிர உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும் இந்த சுக்கிர தசையானது. பெருசாக கெடுபலன்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி தசையாக இருந்தால் கூட பெருசாக கெடுக்காது, ராசியாதிபதி தசை தான். இவரே வந்து மாற்றி உக்காஞ்சாருனாக்கா, அதாவது மறைமுகஸ்தானத்தில் இருந்தால் மட்டும்தான் கஷ்டம் உங்களுக்கு. இப்போ குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கு, சனி பகவானுடைய பயிற்சி நல்லா இருக்கு, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்கு, பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இல்லை. துளாராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது இந்த வயசான காலத்தில் வர்றதுனால உங்களுக்கு உங்களை விட உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். பெருசாக கெடுக்குது, கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா, இல்லை இந்த சுக்கிரதசை ஆரம்பிச்சிலேருந்து சரியில்லை, உடல்நலம் சரியில்லை, இல்லை வருமானம் சரியில்லை, தொழில் பாதிப்பு அப்படின்னாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது. அந்த தசைங்கிறது முதல் பத்து வருடம் பின்னாடி பத்து வருடம் அது எப்படி நீங்கள் பிரிச்சுக்கணும் அப்படின்னாக்கா, முதல் பத்து வருடத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டுன்னு வரீங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு சுக்கிரதசை ஆரம்பிச்சிருக்கு, அப்படியே போயிட்டு இருக்கு, ஒரு நாலஞ்சு வருஷம் போயிருக்கு அப்படின்னாக்கா ஒரு பத்து வருடங்கள் முடியணும். பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். அது எப்படியும் ஜாதகத்தை பார்க்கவே தேவையில்ல. ஆனால் முன்னாடி வந்து நல்லா இருக்கு அப்படின்னாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீங்க, முன்னாடி பகுதியில் இருக்கிறீங்களா பிற்பகுதியில் இருக்கிறீங்களா, நீங்கள் கஷ்டப்படக்கூடிய அமைப்பில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல ஒரு தசை நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா முதலீடுகளில் நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், இந்த சனி பகவானும் நல்லா இருக்கு, உங்களுக்கு குருவுடைய பார்வை, குருவுடைய இருக்கக்கூடிய இடம் பாகிஸ்தானத்தில் இருக்கிறதும் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரதசையை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலத்தில் வர்றதுனால நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.